அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே பல அரசாணைகள், நீதிமன்ற தீர்ப்புகள், சுற்றறிக்கைகளை நம்ம மேற்கோள் காட்டி பேசிட்டு வரோம். இதெல்லாம் வந்து அரசு அலுவலகங்கள்ல கடைபிடிக்கப்படுதா அப்படின்னா துளி அளவும் கடைபிடிக்கப்படலை. யாருமே அதை கடைபிடிப்பது இல்லை. அப்படிப்பட்ட வரிசையில இன்னைக்கு ஒரு சுற்றறிக்கையை நம்ம பத்தி பேச போறோம். சுற்றறிக்கை அனுப்புறது மேல இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர்கள் இல்ல அரசு துறை செயலாளர்கள், நீங்க எல்லாம் சுற்றறிக்கை அனுப்புறீங்க. அதை மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய அந்த அரசு அலுவலர்கள், இப்ப ஒரு வட்டாட்சியரோ இல்ல வட்டார வளர்ச்சி அலுவலரோ இல்ல கோட்டாட்சியரோ அல்ல கிராம நிர்வாக அலுவலரோ இல்ல துணை மண்டல வட்டாட்சியரோ, இவங்கெல்லாம் வந்து மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடியவர்கள். இவர்கள்லாம் கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னா அது துளி அளவும் கடைபிடிக்கல. இதை வந்து ஆதாரப்பூர்வமாக நம்மளால் நிரூபிக்க முடியும். எங்கேயுமே அவங்க கடைபிடிப்பதே கிடையாது. ஒரு 30 நாள்ல ஒரு மனுவை வந்து விசாரணை செய்யணும் அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது, அவ்வளவுதான் சொல்லணும். அந்த வரிசையில இந்த மனிதவள மேலாண்மை துறையோட அரசு செயலாளராக இருந்த திருமதி மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் IAS அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. 24/1/2022 அன்று. யாருக்கெல்லாம் அனுப்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தலைமைச் செயலக அனைத்து துறை செயலாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையில அவங்க தெளிவாக என்ன சொல்றாங்க, பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் பொதுமக்கள் அளிக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி பொது தகவல் அலுவலருக்கும் 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீட்டு அலுவலருக்கும் வழங்கக்கூடிய மனுக்களை துளியும் அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்து தகவல் தருவதில்லை. இதனால் எங்களுக்கு பல புகார் மனுக்கள் வருது. அந்த துறை சார்ந்த அரசு செயலாளர்களுக்கு, தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் பல புகார் மனுக்கள் வருது. அந்த புகார் மனுக்கள்ல என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக இதுல சொல்லியிருக்கிறாங்க. எந்த மாதிரி புகார் மனுக்கள் எங்களுக்கு வந்த வண்ணமாக இருக்கு அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொது தகவல் அலுவலருக்கு பிரிவு 6 உட்பிரிவு 1 படி மனு செய்து 30 நாட்களுக்குள் அவர் தகவல் தர மறுக்கிறாரு, அவர் தகவலை தருவதில்லை. இது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துது அப்படிங்காங்க. அதுக்கடுத்து அப்படியே அவர் தகவல் கொடுத்தாலும் முழுமையற்ற தகவலை கொடுக்கிறாரு. அது ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு ஒரு கடமையில அலட்சியமாக ஒரு பொறுப்புடன் செயல்படாமல், இப்படிதான் வார்த்தைகளை நம்ம சொல்லணும், வேற வழி கிடையாது.
ஒரு கடமையில அலட்சியமாகவும் ஒரு பொறுப்பு இல்லாமலும், நம்ம பொதுமக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறோம், அவங்களுக்காக நம்ம வேலை செய்யறதுக்காக பணியமர்த்தப்பட்டிருக்கோம், அவங்களுடைய ஊழியர்கள் நம்ம, அப்படி துளி அளவு அவங்களுக்கு ஒரு எண்ணம் கூட இல்லாம தகவல் அறியும் உரிமை சட்ட மனுவுக்கு பதிலே அளிக்கிறது இல்ல. அப்படி பதில் அளிச்சாலும் அது முழுமையற்ற தகவலா இருக்கு, இல்ல உண்மைக்கு புறம்பான வேற ஏதோ ஒரு தகவலை கொடுக்குறாங்க, இல்ல மனுதாரரை திசை திருப்பும் நோக்கத்தோடு ஒரு கெட்ட எண்ணத்தோடு தகவல் கொடுக்குறாங்க, மனுதாரருக்கு அது சம்பந்தமே இல்லாத தகவலை கொடுக்குறாங்க, ஏதோ கொடுக்கணுங்கிற பேர்ல. ரெண்டாவது, அப்படியே கொடுத்தாலும் அதுல கையெழுத்து போடுவதில்ல, சீல் போடுவதில்ல, அந்த மனுவை நம்ம படிச்சு பார்க்கிற அளவுக்கு அது தெளிவாக இருக்கா அந்த பதில் அப்படின்னு அவங்க பாக்குறது இல்ல, ஏனோ தானோன்னு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட புகார் மனுக்கள் எங்களுக்கு வந்த வண்ணமாக இருக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து. இதையும் தாண்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி தகவலை மறுக்கிறாங்க, இல்ல ஒரு ஆணையத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி, தகவல் ஆணையத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவங்க மறுக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேர்வுகள்ல எங்களுக்கு புகார் மனுக்கள் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு, அதுக்காக சில வழிகாட்டுதல்களை நாங்க வகுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சில வழிகாட்டுதல் வகுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். என்ன அப்படின்னா, ஒரு வழக்கின் தீர்ப்பை மற்றொரு வழக்கிற்கு நீங்க மேற்கோள் காட்டணும் அப்படின்னா சத்தியமா அது வந்து காட்டக்கூடாது. ஒரு வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி இனி ஒரு வழக்கை நீங்க வாதம் செய்யக்கூடாது. வாதம் செய்யலாம், இதே மாதிரி எனக்கு தீர்ப்பு வேணும்னு நீங்க சொல்லக்கூடாது, அதே போல் மறுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நேர்வுகள்ல இந்த மனு எழுதக்கூடிய மனுதாரர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு 10-15 வழக்குகளை குறிப்பிட்டு எழுதுறாங்க. அதெல்லாம் முற்றிலும் தவறு. நீங்க 10-15 வழக்குகளை நீங்க குறிப்பிட்டு எழுதுறீங்க, அவங்க ஒரே ஒரு வழக்கு என்ன குறிப்பிட்டு பொது தகவலை மறுத்துருந்தாங்க. அவருக்கும் சட்டம் தெரியல, எழுதக்கூடிய நமக்கும் சட்டம் தெரியல. இதுதான் மிகப்பெரிய சட்ட சிக்கல். அப்ப ஏற்கனவே வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 142ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு வழக்கின் தீர்ப்பை நீங்க மற்றொரு வழக்கிற்கு நீங்க மேற்கோள் காட்ட வேண்டுமெனில் அந்த தீர்ப்பானது நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்ற பின்பே அதை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பொது தகவல் அலுவலர் குறிப்பிடுற அந்த தீர்ப்பானது எப்போது நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றுச்சு? சரி, அவரை விட்டுருங்க. மனுதாரர் நீங்க எழுதுறீங்கல்ல பல மனுக்கள், நீங்க மனுக்கள்ல குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு சட்டப்பிரிவும் எப்போது வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றுச்சு, நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்டுச்சு, இது உங்களுக்கு தெரியுமா?
அதனால நீங்க தயவு செய்து நீங்க வழக்கு என்ன குறிப்பிட்டீங்கன்னா அவங்க குறிப்பிட்டு தான் அனுப்புவாங்க. நீங்க குறிப்பிடாம அனுப்புங்க, ஒரு தகவலை கேளுங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு வழக்கு என்ன குறிப்பிட்டாங்கன்னா நீங்க மேல்முறையீடு போகும்போது சொல்லுங்க, மேல்முறையீட்டு அலுவலர் இந்த வழக்கு எண்ணை குறிப்பிட்ட பொது தகவல் அனுப்பிய கடிதத்தை இதுல பாருங்க, பார்த்துட்டு இது எப்போது நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டுச்சு, குடியரசு ஒப்புதல் பெற்றது என்பதை எனக்கு கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து உங்களுக்கு தெரியாதான்னு கேளுங்க. சரி, இங்கதான் எப்படி அப்படின்னா இதே போல் அந்த ஆணையர்களும் இப்படித்தான் செய்யறீங்க. என்ன அப்படின்னா பொது தகவல்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவங்க சொல்லக்கூடிய அந்த தீர்ப்புகளை நீங்க வழிமொழிகிறீங்க. இப்படி ஒரு தீர்ப்பை குறிப்பிட்டு அவங்க மறுக்கிறாங்க அப்படின்னா சரிதான் அப்படிங்கிறீங்க. அப்ப இது உங்களுக்கும் தெரியலையா? இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 142ல அது சட்டமாக்கப்படணும், அதை மக்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கும் தெரியலையா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய செயல். ரெண்டாவது பாருங்க, ஏற்கனவே பொதுமக்கள் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1ல பொது தகவலருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கு உண்மையான, உண்மைக்கு புறமான, மழுப்பலான, ஏனோதானான இல்ல ஏதோ ஒரு வழக்கு என்ன குறிப்பிட்டு இந்த மாதிரி தகவல் கொடுப்பதால் எங்களுக்கு புகார் மனு வருது. இது சம்பந்தமாக 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீடு செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டு அலுவலர் அது என்னன்னே கண்டுக்கிற மாட்டேங்கிறாரு. அவர் சொல்வதை இவரும் கிளிப்புல சொன்ன மாதிரி சொல்றாரு. ஆமா கொடுக்க முடியாதுங்கிறாரு, அதை வாங்கி தர மாட்டேங்கிறாரு. சரி, நீ ஏன் கொடுக்க முடியாதுன்னு அவர்கிட்ட கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன செய்வது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சில வழிகாட்டுதல்கள் வந்து வகுத்திருக்காங்க. அந்த வழிகாட்டுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 வகையான வழிகாட்டுதல் சொல்றாங்க. அந்த 4 வகையான வழிகாட்டுதல்ல ஃபர்ஸ்ட் வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பொது தகவல் அலுவலர் பொதுமக்கள் அளிக்கக்கூடிய தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி கொடுக்கக்கூடிய மனுக்களை 30 நாட்களுக்குள் பரிசீலனை செய்து அவங்களுக்கு தகவல் கொடுக்கணும். மனுக்களை முழுமையாக படிக்கணும் அப்படிங்கிறாங்க. மனுக்களை நீங்க ஏனோ தானோன்னு வைக்கக்கூடாது. ஏற்கனவே தலைமைச் செயலாளராக இருந்த முனைவர் இறையன்பு IAS அவர்கள் இதே மாதிரி ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. பொதுமக்கள் அளிக்கக்கூடிய மனுக்களை அந்த அரசு அலுவலர்கள் மேல இருந்து கீழே வரைக்கும் டாப் டு பாட்டம் தெளிவாக வரி பை வரியா படிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வரியும் படிங்க, உள்ள என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதே போல்தான் இந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கையிலே சொல்லியிருக்காங்க, மனுக்களை ஒரு பொது தகவல் அலுவலர் படிப்பதில்லை, மனுக்களை நீங்க படிக்கிறதே கிடையாது, அதன் விளைவாகத்தான் நீங்க தவறான தகவலை கொடுக்குறீங்க, அதனாலதான் எங்களுக்கு புகார் மனுக்கள் வருது அப்படிங்கிறாங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் வழிகாட்டுதலே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுமக்கள் அளிக்கக்கூடிய 6(1) மனுவை நீங்க தெளிவாக படிச்சு பார்க்கணும், 30 தினங்களுக்கு அவங்களுக்கு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது வழிகாட்டுதலாக அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 வகுத்துரைக்கப்பட்ட பிரிவான 7 உட்பிரிவு 1 படி நீங்க அவங்கள பணம் செலுத்த சொல்லி அனுப்பக்கூடிய கடிதத்திற்கு உரிய காலகட்டத்தில் பணம் செலுத்தி அவங்ககிட்ட தகவலை நீங்க வழங்குங்க. பணம் செலுத்தினாங்கன்னா அவங்க தகவலை கொடுங்க. சட்டப்பிரிவு 7 உட்பிரிவு 1 நீங்க மதிச்சு நடங்க, அதை புறந்தள்ளாதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த மனுவை கட்டாயமாக நீங்க மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து மூன்றாவது வழிகாட்டுதலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய அலுவலகம் சார்ந்த மனு இல்லை அப்படின்னா அந்த மனுவை தூக்கி குப்பை தொட்டில போட்டுறாதீங்க. இல்ல அந்த மடைமாற்றி வேலை பார்ப்பாங்க, நம்மகிட்டே இல்லையே அடுத்த டேபிளுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி உங்க ஆபீஸ்க்குள்ளேயே நீங்க சுத்திக்கிட்டே வச்சிருக்காதீங்க மனுவை. ஒரு மாசம் கழிச்சு நீங்க ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 நீங்க தெளிவாக பின்பற்றுங்க. சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 படி 5 தினங்களுக்குள் மனுவை மாற்றம் செய்யுங்க. மனுவை வாங்குறீங்க, படிச்சு பாக்குறீங்க, உங்க அலுவலகம் சார்ந்த மனு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இம்மிடியட்டா மாற்றம் செய்ய வேண்டியதானே. ஒரு ரிஜிஸ்டர்ல என்ட்ரி போட்டு அதை அந்த அலுவலகத்து எந்த அலுவலகம் சார்ந்தா அதுக்கு நீங்க மாற்றம் செய்யணும். அதை விட்டுட்டு மனுவை வாங்கி ஒரு மாசம் கழிச்சு வச்சிருவாங்க. இது மனுதாரருக்கும் தெரியாது. திரும்ப இவர் மேல்முறையீடு போவார். மேல்முறையீடு போன உடனே அந்த மேல்முறையீட்டு மனு வந்தோடனே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உடனே பொது தகவல், இந்த மனு தங்கள் அலுவலகம் சார்ந்ததில்லை என்பதால் இந்த மனுவின் அசல் நகலை இணைத்து சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு பிரிவு 6 உட்பிரிவு 3 படி அனுப்பப்பட்டிருக்கு. இனி வருங்காலங்களில் நீங்கள் இந்த அலுவலகத்தை நாடி, பார்வையில் கண்ட அலுவலகத்தை இல்லை அப்படின்னா பெறுநரில் குறிப்பிட்ட அலுவலகத்தை நாடி உங்களுடைய தகவலை பெற்றுக்கோங்க. இது எப்ப கொடுப்பாங்க? நம்ம மேல்முறையீடு போனதுக்கு அப்புறம் நமக்கு கொடுப்பாங்க. அது வரைக்கும் தூங்கிட்டு இருக்கும் மனு. எல்லாரும் எல்லாம் கரெக்டா இருக்கிறோம்ல, பொதுமக்களுக்காக தானே வேலை செய்ய வந்திருக்கிறோம். அப்ப பொதுமக்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்க முடியாதா? உங்க அலுவலகம் சார்ந்தது இல்லைன்னா அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம் ஆகுதா? 5 தினங்கள் தானே சட்டத்துல சொல்லியிருக்கு. சட்டத்தை மதிக்க மாட்டேங்க, சுற்றறிக்கையை மதிக்க மாட்டேங்க, அரசாணையை மதிக்க மாட்டேங்க. என்ன நடைமுறை இது? அதுக்கடுத்து பாருங்க, பிரிவு 19 நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கு. பிரிவு 19 உட்பிரிவு 1 படி வரக்கூடிய மேல்முறையீட்டு மனுக்களை நீங்க உரிய காலத்தில் 30 நாட்களுக்குள் நீங்க தகவல் கொடுக்கணும். அதை நீங்க வச்சுக்கிட்டு மேல்முறையீடு திரும்ப ஆணையத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஆணையத்திலிருந்து ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. என்னன்னா, ஆணையம் வந்து இந்த பொது தகவல் அலுவலருக்கு சாதகமாக செயல்படுவதற்கு இது ஒரு இது. நீங்க என்ன சொல்லணும், தகவலை கொடுங்கன்னு சொல்லி அனுப்பக்கூடாது. இத்தனாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லி சம்மன் தான் அனுப்பணும். இவங்க வந்து அவங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு தகவலை நீங்க அளிங்க அப்படின்னு சொல்லி, ஏங்க 90 நாள், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஆகியும் தகவல் தரலன்னா உங்ககிட்ட வரோம். நீங்க போய் தகவலை கொடுங்கன்னு சொல்லி நீங்க வந்து லெட்டர் அனுப்புவது சரியா? இது எந்த விதத்துல எங்க சொல்லப்பட்டிருக்கு சட்டத்துல? யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க. சட்டத்துல வந்து ஆணையம் வந்து தகவலை பெற்று தருவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு யாராச்சும் சொல்லுங்க பார்ப்போம். எந்த ஒரு விதிமுறை? அந்த அரசு அலுவலர்கள் அப்படின்னாலே விதிமுறைகளை பின்பற்ற மாட்டார்கள், ஒரு பின்பத்தை உருவாக்குறீங்க. ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய தவறு அனைத்து அரசு அலுவலர்களுமே வந்து கேள்விக்குறியாக்குது, அவங்க மேல ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துது.
தயவு செய்து எல்லா அரசு அலுவலரும் சரியான நேரத்தில் தகவல் கொடுக்குறீங்க, எல்லாம் இருக்கிறீங்க, அதெல்லாம் நேர்மையாக செயல்படக்கூடியவர்கள் நேர்மையாக தான் இருக்காங்க. அவங்களை யாருமே விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாகாத நபர்கள். இந்த விமர்சனம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சரியாக செயல்படாம கடமைக்குன்னு வந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு மாசமான சம்பளத்தை வாங்கிட்டு போகக்கூடிய அரசு அலுவலர்கள் தான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அது வந்து குற்ற உணர்ச்சி ஏற்படும். நேர்மையான இருக்கிறவங்க இதெல்லாம் கடந்து தான் போவாங்க. அவ பேசுறது சரிப்பா, நம்ம நேர்மையாக நம்மள அதை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. அந்த யார் தவறு பண்றீங்க அவங்களுக்கு தான் உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சியாக இருக்கும். அப்ப இந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு, இது எங்கேயாச்சும் கடைபிடிக்கப்படுதா? சரி, அவங்க தான் வந்து அரசு துறை செயலாளர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்புனாங்க. எல்லா தலைமைச் செயலாளர்களுக்கும், எல்லா அரசு துறை செயலாளர்களுக்கும், எல்லா துறை தலைவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் அனுப்புனாங்க. சரி, இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்களா? அந்த சம்பந்தப்பட்ட பொது தகவல்களுக்கும் மேல்முறையீட்டாளர்களுக்கு அனுப்பி இப்படி எல்லாம் பண்ணுங்க, இப்படி பண்ணலைன்னா அவங்க கீழே என்ன சொல்லியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுப்போம், ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து இனி வரும் காலங்களில் இது போல் புகார் மனுக்கள் எங்களுக்கு வரக்கூடாது, நீங்க சரியாக செயல்படணும். தகவல் உரிமை சட்டத்துக்கு சம்பந்தமாக கோரக்கூடிய தகவல்களுக்கு சரியான சட்ட விதிகளை பின்பற்றி தகவல் கொடுக்கணும். அதை பொது தகவல் அலுவலர் மேல்முறையீட்டு அலுவலருக்கான கடமைகள் அப்படிங்கிறாங்க. இந்த சுற்றறிக்கை நடைமுறைக்கு வந்தா யாராச்சும் ஆணையத்துக்கு வருவோமா? இரண்டாம் மேல்முறையீடுக்கு நாங்க தூக்கிட்டு வருவோமா? மாசக்கணக்கு அலையுவோமா? அதுக்கப்புறம் நீங்க ஒரு தகவல் கொடுக்க சொல்லுவீங்க, அதுக்கும் தகவல் தர மாட்டாங்க. திரும்ப நாங்க உங்களுக்கு மனு போடணும், திரும்ப 2 வருஷம் நாங்க காத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்த உடனே நீங்க நேரடியாக சொல்லுவீங்க, கடிதத்துல சொல்லி தகவல் தரலன்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்லி எப்ப தகவலை கொடுப்பா அப்படிம்பீங்க. அவங்க சரிங்க ஏன்னு ஆட்டிட்டு போயிட்டு அப்பயும் கொடுக்க மாட்டாங்க. திரும்ப ஒரு 10 நாள் கழிச்சு என் வீட்டுக்கு லெட்டர் வரும், அந்த வழக்கு முற்றாக்கம். எப்படி முற்றாக்கம் பண்றீங்க? விசாரணையை செய்ய மாட்டீங்க, எதுவுமே பண்ணாம எப்படி முற்றாக்கம் பண்றீங்க? உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா யாருக்குமே? ஒரு மனுக்களை இப்படி எல்லாம் முற்றாக்கம் பண்றமே, அவன் பாவப்பட்ட ஜென்மம், ஒரு மனித ஒரு பொதுமக்களா இருக்கான், அவனுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறோம், இப்படி எல்லாம் முற்றாக்கம் செய்யறோம், பண்ணக்கூடாது. அது சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டது. சட்டத்தை மதிப்போம், மதிச்சு நடப்போம். அப்படி யாராச்சும் அப்படி எல்லாம் பண்றீங்களா? ரொம்ப இதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. அந்த ஒரு காலகட்டத்துல இப்ப இந்த தகவல் உரிமை சட்டம் வந்து வாழ்வா சாவா என்பற ஒரு விளிம்பு நிலையில வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. சட்டத்தை எல்லாரும் சேர்ந்து அந்த அரசு அலுவலர்கள், அந்த ஆணையர்கள் எல்லாம் சேர்ந்து கொன்னுட்டீங்க. சட்டத்தை கொன்னு புதைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டீங்க. இந்த சட்டம் எதுக்காக இயற்றப்பட்டது என்ப நோக்கமே சிதறி போயிடுச்சு. அப்படிதான் சொல்லணும் நம்ம. அடுத்து ஒரு காணொலியில இந்த ஃபைன் அடிக்கிறாங்கல்ல தகவல் ஆணையர்கள், அந்த ஃபைனை வந்து பொது தகவல்களுக்கு செலுத்தி அதை எப்படி எஸ்ஆர்ப்புக்குள்ள என்ட்ரி பண்ணணும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி மனு அளிக்கணும் என்பதை அடுத்த ஒரு காணொலியில நம்ம பதிவு செய்வோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.